டிப்ஸு கேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு நம்ம சும்மா சும்மா செக் பண்ண அவசியமே இல்லை. இங்கே பாருங்கள், கத்தி வைக்கிறதுல உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளாக ஓவன் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த மற்ற எந்த கேக்கும் வந்து இது மாதிரி சுட சுட சாப்பிட முடியாதுங்க. ப்ளம் கேக் மட்டும்தான் சுட சுட சாப்பிடணும். எனக்கு ஒரு தனி அலாதி. உங்களுக்கு யார் யாருக்கு அது மாதிரி பிடிக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சுட சுட ஆவி பறக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கேக்கு ப்ளம் கேக் செய்ய போகிறோம். இது வந்து கிறிஸ்மஸ் தான் செய்யணும் இல்லைங்க, நம்ம எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. மெயினாக சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நாங்களாம் கேக்லாம் திங்கவே முடியாது அப்படின்னு ஏக்கமாக இருக்கவங்களும் கண்டிப்பாக எனக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா இதில் என்ன இந்த கேக் வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்குது. ஓவன் தேவையில்லை, முட்டை தேவையில்லை, மைதா கிடையாது, சர்க்கரை கிடையாது. கோதுமை வச்சு வெல்லத்தை வச்சு வெல்லம் இல்லாட்டி நீங்கள் நாட்டு சர்க்கரை எதனா போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக சுலபமாக டக்குன்னு நினச்சோன்னு செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நிறைய நான் டிப்ஸ் சொல்லியிருப்பேன். அதனால் வந்து நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து அடிக்கடி நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப
இன்றைக்கி நம்ம இது ப்ளம் கேக் செய்கிறதுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். இது எல்லாமே டூட்டி ஃப்ரூட்டி தான் உங்களுக்கு. Yellow, red, orange, green colour. இது வந்து நீங்கள் இது எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா இங்கே வந்து இப்போ நான் காமிக்கிற அளவோடு நான் எக்ஸ்ட்ராவும் எடுத்துக்கலாம், இல்லை கம்மி பண்ணி போட்டுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். அப்புறமேட்டு முந்திரி பருப்பு, இது வந்து ஆரஞ்சு தோல் கட் பண்ணி வச்சுருக்கு, நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஆரஞ்சு தோல் நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சீசன் கிடைக்கும் உங்களுக்கு இனிமேல். அதெல்லாம் நம்ம சாப்பிட்றப்ப அதை உளிச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே கட் பண்ணி வச்சுட்டு வெயில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், இந்த ப்ளம் கேக் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் பாதாம் பருப்பு, கருப்பு திராட்சை, காஞ்சி திராட்சை, அவ்வளோதான். இது எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். என்னென்ன பயிர்னு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு அவ்வளோ. இதோடு நீங்கள் எக்ஸ்ட்ரா என்ன செய்து வேணால் போடலாம். இல்லை இதோட பிஸ்தா போட்டுக்கலாம், வெள்ளரி விதை, பூசணி விதை, எது வேணாலும் போட்டுக்கலாம். நட்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா க்ரன்ச்சி நல்லா தான் இருக்கும். நீங்கள் இதோட கம்மி பண்ணால் போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா வேணால் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோ இதை எடுத்து வச்சுருக்கோம். பார்த்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறோம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கரைச்சிக்கலாம். நம்ம நம்ம இதில் வந்து கேரமல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா இதில் ஃபஸ்ட்டு இதில் கிண்ணியில் வைக்கிறேன், அப்புறம் நான்ஸ்டிக் வச்சுக்குவேன். என்னென்னா அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெல்லம் எல்லா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. நம்ம மண்ணில் தான் வாங்கிட்டு வந்திருப்போம். இருந்தாலும் ஒரு சின்ன தூசி கூட இருக்கும். அதனால் எப்போவுமே வெல்லத்தை கரைச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணுறது பெட்டர், பெஸ்ட்டு.
கரையட்டும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ வடிச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு டிப்ஸு. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இது மாதிரி வடிகட்டி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வச்சோம்னா கீழே இதில் விழுந்துடும். நம்ம எல்லா நேரம் ட்ரை பண்ண எடுத்து வச்சுக்க முடியாது. இப்போ எமர்ஜென்சிக்கு பண்ணுறோம்னு வச்சுக்கலாம், கீழே விழுந்துடும். இதை இப்படி ஊற்றுறப்ப டக்குன்னு விழுந்துடும். அதனால இதுக்கு வந்து இது பண்ணுறதுனா, இந்த ஓட்டோ பெருசாக இருந்தால் ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கலாம், ஏதாச்சும் ஒரு ஸ்பூன் மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த சைடுக்கும் அதே மாதிரி வச்சிட்டிங்கன்னா கீழே விழுகவே விழுகாது. இப்போ நம்ம ஈஸியாக அதை வடிகட்டிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இது சூடாக வடிகட்டுறப்ப பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வடிகட்டியில் வடிகட்டக்கூடாது. உங்களுக்கு காஃபி தாங்கும். இந்த வெல்லம், எண்ணெய், நெய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது தாங்காது. அதனால் நம்ம வந்து இது இதில் வந்து இந்த இரும்பு கம்பியில் தான் வடிகட்டணும். இல்லை இது ஆற வச்சு கூட நீங்கள் பிளாஸ்டிக் கம்பியில் வடிகட்டிக்கலாம், வடி அது இல்லைன்னா கூட. பாருங்கள், இதில் மண் இல்லை, பட் ஆனால் அந்த லைட் கசடு மாதிரி லைட்டாக இருக்குது பாருங்கள், இது வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், எப்போதுமே வந்து வெல்லம் வடிகட்டுறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் வெல்லத்தை எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை தண்ணியை பாதி எடுத்து வச்சுட்டு பாதி எடுத்துகிட்டு பாருங்கள், இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா நட்ஸையும் எல்லாம் போட்டுடலாம். இது வந்து எல்லாமே எடுத்துருக்கோம்னாலும் சொல்லிட்டேன் உங்களுக்கு. வேணால் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தரேன். இன்னும் இதோட பேரிச்சம்பழம், வெள்ளரி விதை, பூசணி விதையெல்லாம் போடலாம். ஏன்னா அது இல்லை, நீங்கள் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லா ஃபஸ்ட்டு நட்ஸை மட்டும் போட்டுவிட்டு உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு ட்ரை இதாகும். இந்த ஆரஞ்சு தோல் ஃப்ளேவர் பாருங்கள், போடுறப்ப கட் பண்ணி வச்சதுலேருந்து வாசமாக வாசம் அடிக்குது, அப்படி நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எப்போவுமே சரி, நம்மளுக்கு சீசன் கிடைக்கிறத வந்து எப்போவுமே எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே சீசன் கிடைக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதனால நீங்கள் ஆரஞ்சு சாப்பிட்றப்ப அது வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அப்போயே கையோட ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் கட் பண்ணி வச்சுட்டு வெயிலில் காய்ச்சி வச்சுக்கோங்களேன்.
இது போடுறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
வெயிலில் காய்ச்சி எடுத்து நம்ம கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா எப்போதுமே நம்மளுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு.
நல்லா அந்த மாவுல ஒட்டி வரும் உங்களுக்கு. அதுக்கோசரம் தான். அவ்வளோதான் போதும்.
அது இது நல்லா கொஞ்சம் சுண்டட்டும்.
இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆற, இதுவும் சேர்ந்து ஆறட்டும்.
இப்போ நம்ம அதை எடுத்து வச்சிருக்க இந்த தண்ணி இதிலே சேர்த்து ஊற்றிடலாம் உங்களுக்கு.
ஏற்கனவே வந்து ரிச் டார்க் ப்ளம் கேக் ஏற்கனவே பண்ணியிருக்கேன்.
ஊற்றிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டி விட்டு இதுவும் ஆறட்டும் சேர்ந்து.
அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் உங்களுக்கு மைதா மாவில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதுவும் பண்ணியிருக்கேன்.
இதுவே நல்லா கலர் மாறி வந்திருக்கு கொஞ்சம்.
தயிர் இல்லாமல் பண்ணியிருக்கேன். இந்த வரைக்கும் நம்ம தயிர் வச்சு பண்ண போகிறோம்.
உங்களுக்கு வேணால் நம்ம கேரமல் கூட இன்னும் கொஞ்சம் செஞ்சு கூட ஊற்றிக்கலாம்.
அது வந்து மைதா மாவில் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஓவன் இல்லாமல்.
நம்ம சர்க்கரை யூஸ் இதில் யூஸ் பண்ணாதனால நம்ம இந்த கலரோட விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா சர்க்கரை சர்க்கரை இல்லாமல் மைதா மாவு இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம்.
உங்களுக்கு கலர் வேணால் இன்னும் கொஞ்சம் கேரமல் கூட பண்ணி ஊற்றிக்கலாம் உங்களுக்கு.
இதுவும் முட்டையில் தான், நான் எக்லெஸ் தான் இது. அதனால் இது நல்லா கொஞ்சம் கிண்டட்டும். இந்த இதெல்லாம் கொஞ்சம் இந்த திராட்சையெல்லாம் கொஞ்சம் பலூன் மாதிரி உப்பி வரணும், கொஞ்சம் சுண்டணும். இது நல்லா வேகணும். ஏன்னா நம்ம ஊற வைக்கல இல்லை, அதனால தான் சொல்கிறேன். இது வந்து டக்குன்னு உடனே செய்யலாம். இப்போ இன்றைக்கி இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு பண்ணிடலாம் உடனே. ரொம்ப நேரம் கூட ஆகாது, ஊற வைக்கணும் அவசியம் அது மாதிரி கூட இல்லை. இப்போல்லாம் வர வர இன்னும் எவ்வளோ டெக்னிக்கலாக வருது, நல்லா ஈஸியாக நம்ம செய்கிற மாதிரி வருது எல்லாமே. முதல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் போட்டு பதினஞ்சு நாள் ஊற வச்சு செஞ்சு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பண்ணியாச்சு. நான் அடுத்த வருஷம் என்ன மாதிரி ட்ரிப்பெல்லாம் வருதுன்னு தெரியல, பார்க்கலாம். அவ்வளோதான், நல்லா கொஞ்சம் கொதிச்சு கொண்டு சுண்டி வரட்டும் உங்களுக்கு.
மிக்சர் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது இது வந்து நல்லா கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வந்து எந்த பொருள் எதில் எந்த கப்பில் அளக்கிறோமோ அது அது வரைக்கும் தான் நம்ம கடைசியில் அது வரைக்கும் தான் அதிலே தான் நம்ம அளக்கணும். மாற்றக்கூடாது, நம்ம அளவை மாற்றிடக்கூடாது.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரை கப்பு தயிர் எடுத்துக்கலாம். அரை புளிப்புள்ளாத தயிராக இருக்கணும் உங்களுக்கு. அரை கப்பு தயிரோட உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ரெண்டையும் போட்டு எல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாதிரி நுர வரும். கேக் செய்கிறப்ப மட்டும் பார்த்திங்கன்னா ஒரே ரொட்டேட்டிங் தான் பண்ணணும். இது வந்து இட்லி மாவு மாதிரி தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு அந்த ஏர் பபுள்ஸ் உள்ளே ரொட்டேட் ஆகுதோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு கேக் நல்லா பொங்கி வரும். உங்களுக்கு அது ஸ்பாஞ்சியாக வரும். அதனால் ரொ கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரே ரொட்டேட்டிங் தான் பண்ணணும். அவ்வளோ மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் இது ஸ்வீட்னால் ஒரு பிஞ்சு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. இது நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம எதில் எடுக்கிறோமோ ஒரே மெஷர் தான் எடுக்கணும். அரை கப்பு எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய், நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். அரை கப்பு எண்ணெய், அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால், காய்ச்சி ஆற வச்ச பால். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறோம். இது வந்து நீங்கள் நம்மளோட சாய்ஸ் தான், நம்ம மைதா மாவும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு கப்பு கோதுமை மாவு அரை கப்பு வந்து பால் பவுடரும் எடுத்துக்கலாம். நீங்கள் நான் இன்றைக்கி வந்து ஒன்றரை கப்பு கோதுமை மாவாக எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஜல்லடை வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே சளிச்சு தான் வச்சுருக்கோம், இருந்தாலும் இப்போ நம்ம எல்லாமே போடுறதெல்லாம் மிக்ஸ் ஆகணும், அதுக்கோசரம் தான். இது கூட நம்ம இந்த கரம் மசாலா பவுட்ரு எதுனா மூணு பெரிய துண்டு பட்டை, ரெண்டு பெரிய துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், இதெல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணதான். நான் வந்து இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் போட்டுக்கிறேன். எனக்கு நான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா இது எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த ப்ளம் கேக் டேஸ்ட் கிடைக்கும். அந்த ஃப்ளேவர் தூக்கி கொடுக்கும். இது நல்லா சலிச்சுக்கலாம். இதில்
நல்லா கேக் டார்க் கலர் வரும்னா இது கூட நீங்கள் வந்து கொக்கோ பவுடரோட ஆட் பண்ணிக்கலாம். நான் அதை ஆட் பண்ண மறந்துட்டேன். வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது நான் அது போட்டால் நல்லா கொஞ்சம் கலர் டார்க்காக வரும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் எது மிக்ஸ்னாலும் உங்களுக்கு ஒரே ரொட்டேட்டிங்கில் மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது கூட நம்ம நட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணது. இதில் ஆறு நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஊற்றிருக்கோம். இதெல்லாம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் மாவு வந்து கொஞ்சம் இந்த அந்த பதத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி கூட ஊற்றிக்கலாம், பால் கூட ஊற்றிக்கலாம் நம்ம. இல்லாட்டி இதை அரைச்சி கூட தண்ணி ஊற்றிக்கலாம். அது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், போதும். இந்த அளவு இந்த அளவே போதும் உங்களுக்கு, கரெக்டாக இருக்குது. நல்லா பீட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லாமே எடுத்து வச்சு நம்ம வந்து இப்போ நான் உப்பு குக்கரில் முன்னாடியே கொஞ்சம் உப்பு போட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் அடுப்பில். ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நேரம் ஆகாது, அதனோட ப்ரீ ஹீட் ஆயிரும். டைம் சேவிங் நம்ம இப்படி தான் பண்ணணும். நம்ம அதை அடுப்பில் வச்சுட்டு இப்போ இது கிண்டிட்டோம்னா, நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒன்று. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து வெனிலா எசன்ஸ் வெனிலா எசன்ஸு ஒரு ட்ராப்ஸ் ஊற்றிக்கலாம். வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நான் சாக்லேட் சிரப்பு ஊற்றிக்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த ப்ளம் கேக் இல்லையா உங்களுக்கு, அதனால் சாக்லேட் சாக்லேட் எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். சாக்லேட் கேக் பண்ணுறேன், அந்த எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அந்த எசன்ஸ் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து இது கொஞ்சம் கலரும் வரும் உங்களுக்கு, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாம், அவ்வளோதான். இது நம்மளோட சாய்ஸ் தான், ஆப்ஷனல் தான். நம்ம முன்னாடியே ஃபஸ்ட்டு அந்த பேப்பரில் அந்த நம்ம எந்த கிண்ணியில் வைக்கிறப்போ அந்த கிண்ணிக்கு வந்து எல்லாம் ஆயில் ஆயில் இல்லை பட்டர் அப்ளை பண்ணி பட்டர் ஷீட் அப்ளை பண்ணி மேலே மாவு சைடெலாம் பூசி வச்சுட்டு வச்சிட்டோம்னா இப்போ நம்ம டக்குன்னு வச்சோன்னே இது மாதிரி கிண்டிகிட்டே இருந்துட்டால் ஒரே ரொட்டையும் தான் கிண்டணும். நல்லா எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு நல்லா இது நல்லா இது பபுள்ஸ் நல்லா ஸ்பாஞ்சியாக வரும் கேக்கு. இப்போ நான் முன்னாடியே எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம எப்போதுமே இந்த மாதிரி கேக் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரொம்ப நேரம் வச்சிருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம முன்னாடியே அப்ளை பண்ணிக்கணும். அடியில் ஆயில் அப்ளை, சைடில் எல்லாமே ஆயில் அப்ளை பண்ண, ஆயில் பட்டரில் எது வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் வச்சுட்டு சைடில் வந்து மைதா மாவு இல்லை கோதுமை மாவு ஏதாவது தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு இப்படி சைடில் தட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு இப்படி கீழே இப்படி கொட்டினோம்னா ஈவனாக கரெக்டாக எதுவுமே ஒட்டாமல் இருக்கும். இது வந்து சைடில் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு, அதுக்கோசரம் இது. இப்போ நம்ம வந்து எப்போதுமே கேக் செய்கிறப்ப இது ஒன்று தான் கவனிக்க வேண்டியது. செஞ்சு வச்சுட்டு ரொம்ப நேரம் வச்சிருக்கலாம் முடியாது. ரொம்ப முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கரெக்டாக பண்ணால் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அடுப்பில் அப்படி தான் வச்சுருக்கேன். இந்த வரைக்கும் நான் உப்பு போட்டு வச்சுருக்கேன் அடுப்பில். நீங்கள் வெறும் கிண்ணி கூட வைக்கலாம், கடாயில் கூட வைக்கலாம்.
எப்போவுமே ஒரு அரை கிண்ணிக்கு தான் ஊற்றணும். உங்களுக்கு ரொம்ப ஹைட் இருக்கக்கூடாது. அதாவது வித்து வந்து நல்லா ஹைட்டு நிறையா இருக்கலாம், ஹைட் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. இருக்குன்னா இப்போ இந்த அளவுக்கு நான் கம்மியாக தான் ஊற்றுறேன். அதனால தான் இந்த கிண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு, இல்லைன்னா உள்ள நடுவில் வேகாமல் இருக்கும். அது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு டிப்ஸ் இது வந்து. பாருங்க, நல்லா ஊற்றியாச்சு. நம்ம கீழே வச்சு நல்லா டேப் பண்ணலாம். அப்படி ரெண்டு தடவை டேப் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து நடுவில் அந்த பபுள்ஸ், ஏர் பபுள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா மேலே வந்துடும். அப்போ தான் வந்து மேடு பள்ளம் இல்லாமல் கேக் உங்களுக்கு வரும். ஒரே இடத்துல குமிஞ்சிச்சு கொஞ்சம் வெடிச்சு வரும். அதெல்லாம் அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா அப்படி ரெண்டு தடவை டேப் பண்ணணும். இந்த கிண்ணிக்கு பாதி அளவு தான் நம்ம எப்போவுமே வைக்கணும். வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கேக் கரெக்டாக வரும். இப்போ நம்ம வச்சிடலாம். பாருங்கள், நான் முன்னாடியே வச்சுருக்கேன், ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி வைக்கிறனால உங்களுக்கு டைம் சேவிங் ஆயிரும். பார்த்து வைக்கணும். உங்களுக்கு ப்ரீ ஹீட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கையில் சைடில் சுடும். அதனால் ஒரு இருபது நிமிஷம் வச்சு அப்புறம் மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் இந்த மூடி போடாட்டி குக்கர் மூடி கூட போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டிங்கன்னா கேஸ்கெட் போடக்கூடாது, மேலே விசில் போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல் இருக்கு இல்லையா, மேலே அந்த விசில் கட்டினா அந்த சின்ன மாதிரி ஹோல் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மேலே நட்ஸு போட்டு டெக்கரேட் பண்ணோம்னா உள்ளே அமுங்கி போயிடும். கொஞ்சம் இருபது நிமிஷம், நம்ம நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து அடுப்பில் வைக்கணும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம வெந்துச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம நட்ஸு மேலால் ட்ரை நட்ஸு போட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது மேலால் இப்போ பாதி பொங்கி வந்து முன்னாடி முன்னாடியே போட்டோம்னா கீழே உள்ள அமுங்கி போயிடும். அது அவசியம். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம டைம் செட் பண்ணிக்கணும். ஏன்னா நான் போன தடவை அப்படி தான் செஞ்சுட்டு டைம் விட்டுட்டு நான் இன்னும் கொஞ்சம் வேகணும்னு வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தா அந்த பேப்பரை பிரித்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதனால் டைம் மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருக்கணும். இது வந்து ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் வைக்கிற மீடியமில் வச்சுட்டு வச்சிடணும். அவ்வளோதான். இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் அலாரம் வச்சுன்னா வச்சுக்கோங்க, சப்போஸ் மறக்கிறதா இருந்தால். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை இந்த ட்ரை மேலே வைக்கலாம். இப்போ வந்து உள்ள உங்களுக்கு அமுங்காது. நம்மளோட சாய்ஸ் தான், எப்படி வேணால் டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் பேக்கிங் பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான டிப்ஸு இது வந்து கேக் மாஸ்டராக நான் சொன்ன டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரோமா ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம வந்து சும்மா வெந்துருச்சா வெந்துருச்சான்னு நம்ம ஓவன்னா உங்களுக்கு அது ஓகே தான். ஓவனில் வச்சாலும் சரி, இல்லை குக்கரில் வச்சாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மெல் வரும். ஸ்மெல் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
டிஸ்டர்ப் பண்ணாமல் போட்டுடலாம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேக் செஞ்சோடனே அது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் டைம் செட் ஆகிற டைம் கொடுக்கணும். நம்ம ஆஃப் பண்ண பின்னாடியும் கொஞ்சம் அது டைம் கொடுக்கணும் செட் ஆகிறதுக்கு.
நம்ம அதனால் அப்போல்லாம் போடுறப்ப நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்துருக்கலாம். இந்த இதெல்லாம் நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்து வச்சுருந்துருக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்படி போகிற கடைசியில் மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. பார்க்குறப்ப டெம்டிங் ஆகும். எப்போதுமே என்ன ஒரு பொருள் செஞ்சாலும் நான் சொல்கிறது அவ்வளோதான். என்னென்னா மூடி வச்சிடலாம்.
நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம வச்சு ஒரு குச்சி வச்சு பார்க்கலாம். ஒட்டாமல் வரணும். லைட்டாக மேலே ஒட்டி வந்திருக்கு. அதனால பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்து நான் அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தேன், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் எடுக்கணும். உடனே எடுத்து கொட்டக்கூடாது, ஏன்னா கலையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் ஒரு கத்தியை வச்சு நம்ம சைடில் ஃபஸ்ட் நம்ம எடுத்து இது மாதிரி சுற்றி இப்படி க எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொட்டிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொட்டுறதுனால பார்த்திங்கன்னா கம் தரலாம். அப்படியே பிளேட் வச்சு கம் தரலாம், ஈஸியாக அழகாக வந்துடும். நம்ம சைடில் கம்மி வந்துடும், இருந்தாலும் நம்ம எடுத்துட்டா நல்லது தான். அவ்வளோதான். இப்படி கம் தேய்ச்சிட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். பேப்பர் ரிமூவ் பண்ணிக்கலாம். திரும்பி இன்னொரு பிளேட்டை வச்சு இப்படி கமுத்துட்டோம்னா முன்னாடி நட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக டைம் அழகாக இருக்குது. டெம்டிங் இருக்குது, டெம்டிங் ஆகுது வாய். இப்போ நம்ம வந்து கேக்கு வந்து எந்த ஸ்பாஞ்சு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது, ஸ்பாஞ்சியாக செம்ம சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். நம்ம வந்து இந்த எவ்வளோ அளவு வைக்கிறோம், என்ன ஸ்பீடில் வைக்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து உங்களுக்கு டைமிங் வேரியேஷன் ஆகும். எல்லாருக்கும் முக்கால் மணி நேரமே முக்கால் மணி நேரம் ஆகாது. இன்னும் கம்மியாக வைக்கிறவங்களுக்கு இன்னும் இதாக இருக்கும். ஏன்னா எடுத்துக்கிற கப் அளவு எல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கு அது மாறும். அப்புறம் இன்னொரு டிப்ஸு, கேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வச்சுட்டு நம்ம சும்மா சும்மா செக் பண்ண அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து அந்த அரோமா வரும், அந்த ஸ்மெல் வரும். இது வந்து ஒரு கேக் மாஸ்டர் சொன்ன விஷயம். ஒரு ஸ்மெல், நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அது வந்துச்சுனாவே உங்களுக்கு பேக் ஆயிடுச்சுன்னு வந்துடும் உங்களுக்கு. அது வரைக்கும் நம்ம வந்து அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஆனால் திறந்து திறந்து மூணா உங்களுக்கு வந்து அந்த இதில் போயிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரொம்ப யம்மியாக பார்க்கறதுக்கே அப்படியே டெம்டிங்காக இருக்குது. அதை கண்ணு பார்த்து வயிற்றுலேருந்து இந்த அரோமா தூண்டணும். அப்போ நாக்கில் டெம்டிங் ஆகும். அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றது. அந்த மாதிரி அந்த மாதிரி உணர்வு வந்தால் மட்டும்தான். அப்போ என்ன விஷயம்னா ஃபஸ்ட்டு கண்ணில் பார்க்கணும் கரெக்டாக. இப்போ கட் பண்ணி பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், கத்தி வைக்கிறதுல உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளாக ஓவன் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த மற்ற எந்த கேக்கும் வந்து இது மாதிரி சுட சுட சாப்பிட முடியாதுங்க. ப்ளம் கேக் மட்டும்தான் சுட சுட சாப்பிடணும். எனக்கு ஒரு தனி அலாதி. உங்களுக்கு யார் யாருக்கு அது மாதிரி பிடிக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். சுட சுட ஆவி பறக்க. எனக்கு இந்த ஒரு கேக் மட்டும் தான் எனக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும். வேறு எந்த கேக்கும் இது மாதிரி சாப்பிட முடியாது நினச்சாலுமே. வேணால் ப்ளைன் கேக் சாப்பிட்லாம், அவ்வளோதான். பட் இது இதில் இருக்க அந்த ஒரு இதுவே எதுவுமே பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக முட்டை இல்லாமல் வெண்ணெய் இல்லாமல் அப்புறம் ஓவன் இல்லாமல் ரொம்ப வீட்டில் சிம்பிளாக வச்சே ரொம்ப ஸ்பாஞ்சியான ஒரு கேக் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப நேரம் கூட ஆகாது இது செய்கிறது கூட. ரொம்ப ஈஸியாக இருந்தெல்லாம் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
நீங்களே சொன்ன அளவு மெஷர் கொஞ்சோண்டு மாற்றாமல் அப்படியே செஞ்சு பாருங்க. அதில் இதில் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்றப்பே ம் ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்குங்க. இதில் என்ன என்ன ஒரு விஷயம்னா, நம்ம இந்த ஆரஞ்சு தோல் போட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து வாயில் கடிக்கிறப்ப அந்த ஃப்ளேவர் தூக்கி கொடுக்குது பயங்கரமாக. அதனால எப்போதுமே சரி, நம்மளுக்கு சீசனுக்கு வர்றதை நம்ம எப்போதுமே சேவ் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு பாருங்க அப்படியே அந்த சுட சுட சாப்பிட்றப்ப இந்த கிறிஸ்மஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் கீழே இந்த கூட்டி போய் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you. Tempting ஆகுது, நீங்களும் செஞ்சு சீக்கிரம் சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.